Kumbakonam அருகே பம்பப்படையூர் சமத்துவபுரத்தில் மாமன்னர் ராஜராஜ சோழன் வரலாற்று ஆய்வு மற்றும் பண்பாட்டு மையம் சார்பாக மாமன்னர் ராஜராஜ சோழ மன்னனின் 1039வது ஆண்டு சதய விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், ராஜ்யசபா உறுப்பினர் கல்யாண சுந்தரம், கும்பகோணம் தொகுதி எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன், நடிகர் ராஜேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். விழாவையொட்டி மாமன்னன் ராஜராஜ சோழனின் வரலாறு, ராஜராஜ சோழ மன்னன் காலத்தினை நினைவூட்டும் ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த விழாவில் பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், 1000 ஆண்டுகளுக்கு முன்பு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று எண்ணி தேர்தல் முறையை முதன் முதலாக கொண்டு வந்தவர் மாமன்னன் ராஜராஜ சோழன் என்றும், அன்றைய காலகட்டத்திலேயே தேர்தல் முறை, நிர்வாக முறை, அரசியல் வழிகாட்டு முறை உள்ளிட்ட மக்களாட்சி முறையை முதன் முதலாக கொண்டு வந்த பெருமை மாமன்னர் ராஜராஜ சோழனுக்கு உண்டு என்றும் பேசினார்.
இருக்கக்கூடிய கல்வெட்டு ஆராய்ச்சி செய்தியாக சொல்கிறேன். அந்த கல்வெட்டில் வரையப்பட்டிருக்கிற கல்வெட்டில் குடவோலை தத்துவத்தை உலகுக்கு தருவது. ஓட்டு முறை இன்றைக்கு உண்டு, அது வாக்குச்சீட்டா எந்திரமா கேள்விக்குறி. ஆனால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மன்னனை, ஒரு தலைவனை தேர்ந்தெடுப்பதற்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும். அந்த வாக்களிக்கிற முறையை முதலில் கொண்டு வந்தவர் உலகத்திலேயே ராஜராஜ சோழன் என்ற மாமன்னன் என்று சொன்னால் நாகரிகத்தையும் பண்பாட்டையும் வரலாற்றையும் ஜனநாயகத்தையும் தேர்வு முறையும் தேர்தல் முறையையும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கற்றுத்தந்த அந்த மாமன்னனுக்கு சதய விழா எடுப்பதை விட ஒவ்வொரு தஞ்சை மாவட்ட மக்களுக்கு வேறு என்ன வேலை? அதைதான் தம்பி சீதர் செய்கிறார். நாங்கள் செய்யவில்லை என்றாலும் தம்பி சீதர் செய்கிற விழாவில் கலந்து கொண்டு எங்கள் கடமையை, உணர்வை மேடையில் வெளிப்படுத்துகிறோம்.
நவம்பர் மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் myladuthuraiseithigal வலையொலியுடன். வழங்குபவர் ஜோதிட நிபுணர் RK Banu.